இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
கணவரை தேடி அலைந்த மனைவி, ரயிலில் கைவரிசை காட்டிய கும்பல், கலங்கி துடித்த அப்பாவி குடும்பம், நொடியில் பறிபோன மூன்று உயிர்கள். நெஞ்சை பதற வைக்கும் சம்பவம். Kovai மாவட்டம் போத்தனூருக்கு அருகே உள்ள நஞ்சுண்டாபுரம் ரயில்வே தண்டவாளத்தில் மூன்று பேரின் உடல்கள் இருப்பதாக ரயில்வே போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் தண்டவாளத்தின் அருகே கிடந்த மூன்று பேரின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த ரயில்வே போலீசார் உயிரிழந்த நபர்கள் எந்த ஊரைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார்கள் அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். அதே நேரம் அந்த மூன்று பேரும் தற்கொலை செய்து கொண்ட தண்டவாளத்திற்கு அருகில் ஒரு பை இருந்துள்ளது. அந்த பையை கைப்பற்றி போலீசார் நடத்திய விசாரணையில் தற்கொலை செய்து கொண்டவர்கள் சென்னையை சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அதைத் தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கும் தகவல்கள் வெளியானது. அதில் சென்னை சோழிங்கநல்லூருக்கு அடுத்த துரைப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர் வரலட்சுமி. இவருக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகிறது. மேலும் இவருக்கு திருமணமாகி பதினேழு ஆண்டுகள் ஆகின்றது. வரலட்சுமி தம்பதியினருக்கு பதினாறு வயதில் ஒரு மகனும் பதினைந்து வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரலட்சுமியின் கணவர் திடீரென காணாமல் போயுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த வரலட்சுமி இச்சம்பவம் குறித்து அங்குள்ள காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இருந்த போதிலும் வரலட்சுமியின் கணவர் குறித்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. அதே வேளையில் தனது கணவர் இல்லாததால் பல்வேறு துயரங்களுக்கு ஆளான வரலட்சுமி மிகுந்த வறுமைக்கு ஆளாகியுள்ளார். இதனிடையே சென்னையில் இருக்க முடியாமல் தவித்த வரலட்சுமி கடந்த சில தினங்களுக்கு முன்பு கேரளாவிற்கு வேலை தேடி செல்வதாக கூறி தனது பிள்ளைகளுடன் சென்னையிலிருந்து கேரளாவிற்கு ரயிலில் சென்று கொண்டிருந்தார். அப்போது இவர்கள் மூன்று பேரும் ரயிலில் வந்து கொண்டிருந்த போது மர்ம நபர்களால் வரலட்சுமியின் உடைமைகள் திருடப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த வரலட்சுமி என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து போயுள்ளார். அதன் பிறகு வேறு வழியில்லாமல் தனது பிள்ளைகளுடன் Kovai போத்தனூர் ரயில் நிலையத்தில் இறங்கியுள்ளார். ஆனால் தாங்கள் வைத்திருந்த பணம், உடைமைகள் ஆகியவை திருடப்பட்டதால் சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் நடு ரோட்டில் நிற்கதியாக நின்று கொண்டிருந்தனர். இதைத் தொடர்ந்து தண்டவாளத்தின் இரும்பு பாதையை பிடித்தவாறு Kovai ரயில் நிலையம் நோக்கி சென்றுள்ளனர். இதையடுத்து பசியால் வாடிய வரலட்சுமியும் அவரது பிள்ளைகளும் ஒரு வழியாக நஞ்சுண்டாபுரம் பகுதிக்கு சென்று அங்கு செயல்பட்டு வரும் தனியார் நிறுவனத்தில் ஒரு வேளை உணவு மட்டும் சாப்பிட்டுள்ளனர். ஆனால் அந்த உணவும் அவர்களுக்கு போதவில்லை. இத்தகைய சூழலில் பல்வேறு மன உளைச்சலுக்கு ஆளாகியிருந்த வரலட்சுமி தனது பிள்ளைகளுடன் சேர்ந்து அங்கிருந்த ரயில் தண்டவாளத்தின் ஓரமாக நின்று கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் வரலட்சுமி மற்றும் அவரது மகன், மகள் ஆகிய மூவரும் அந்த வழியாக வந்த ரயில் முன்பு பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் அவர்கள் மூன்று பேரும் கணவன் காணாமல் போனதால் இறந்தார்களா, கடன் தொல்லையால் இறந்தார்களா அல்லது வேறு ஏதாவது காரணமா என கோயம்புத்தூர் இரும்பு பாதை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் வரலட்சுமியும் அவரது பிள்ளைகளும் காணாமல் போனதாக வரலட்சுமியின் சகோதரர் சென்னை துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். தற்போது அந்த புகார் விசாரணையில் உள்ள நிலையில் இவர்கள் மூன்று பேரும் ரயிலில் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.